Hello everyone, welcome to Nilakutty channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான லாங் வீடியோ தான் பார்க்க போகிறோங்க. சூரத் போயிட்டு வந்தோம் இல்லைங்களா, அந்த அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். நாங்கள் வந்து சனிக்கிழமை காலையில் ஒரு 7:30 8 மணி அப்படிங்கும் பொழுது தான் சூரத் போயிட்டு வீடு வந்து சேர்ந்தோம். ஒரு வாரம் போல் வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருந்தங்காட்டி சன்சி வந்து இன்றைக்கி ஸ்கூல் போக வேண்டாம், ரெஸ்ட் எடுத்துக்க சன்சின்னு தான் சொன்னேன். இல்லைங்கம்மா, வரும்பொழுது ஃப்ளைட்டில் தானே வந்தோம், அதுவும் இல்லாத ஸ்லீப்பர் பஸ்ஸில் படுத்து தூங்கிட்டு தானே வந்தோம், எனக்கு நல்லா தான் இருக்குது, நான் வந்து ஸ்கூல் போகிறேன் அப்படின்னு சொன்னால். சரி அவளே போகிற பொழுது ஏன் வேண்டான்னு சொல்லாட்டி அப்படின்ட்டு அவளை வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் தாட்டி விட்டுட்டேன். தாட்டி விட்டுட்டு நானும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ பாப்பா ரெண்டுத்தையும் போய் ஸ்கூல்லேருந்து கூட்டிக்கிட்டு வந்தாச்சு. சனிக்கிழமை இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ ஒரு போன வாரம் பக்கம் தான் வந்து பார்த்திங்கன்னா மலேசியா போயிட்டு வந்தோம். மலேசியா போயிட்டு வந்து ஒரு 4 நாள் கேப்பில் சூரத் போயிட்டு வந்தேன். சூரத் போயிட்டு இன்றைக்கி காலையில், அதாவது சனிக்கிழமை இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேங்கன்னா, சனிக்கிழமை தான் நான் வீட்டுக்கு வந்தேன். சனிக்கிழமை நைட்டே வந்து பார்த்திங்கன்னா கேரளா டூர் வந்து கிளம்பியாச்சு.
இன்னைக்கு காலையில தான் சூரத்திலிருந்து வந்தோம். வீட்டுக்கு வரும் பொழுது டைம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 8:30 இருக்கும். 4-5 நாளா டிராவல் பண்ணிட்டு வந்தோமா. சன்சியா ஸ்கூல் போக வேண்டாம், இன்னைக்கு ரெஸ்ட் எடு சன்சின்னு நான் சொன்னேன். இங்க பாருங்க, ரெஸ்ட் எடுக்கிறேன்னு தான் சொன்னான். ஆனா 9 மணிக்கு திரும்பி பார்த்தோம்னா போய் யூனிஃபார்ம் போட்டுட்டு வந்து நின்னுட்டு எனக்கு தலை சீவி விடுங்கிறான். அடி ஏண்டி போக வேண்டாம் அப்படின்னா, இல்லைங்கம்மா பஸ்ல வரும்போது நல்லா தூங்கிட்டேன்ல போறேன்ட்டு இன்னைக்கு மேடம் ஸ்கூல் போயிட்டாங்க. அப்புறம் ஒரு சூப்பரான ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட சின்ன மேடம் வந்து பாத்தீங்கன்னா சயின்ஸ் எக்ஸிபிஷன்ல கலந்துகிட்டு பார்ட்டிசிபேட் சர்டிபிகேட் வாங்கியிருக்கிறா சுஸ்தி. இதுதான் சுகஸ்தியோட ஃபர்ஸ்ட் சர்டிபிகேட். ஏத்தங்க தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது பாருங்க, சர்டிபிகேட் தெரியுதா? பார்ட்டிசிபேட் சர்டிபிகேட். என்ன செஞ்ச நீ?
Healthy foods and junk food.
Healthy foods junk foods அதானே செஞ்ச. இதுதான் ஃபர்ஸ்ட் சர்டிபிகேட் பாப்பா வாங்கியிருக்குது. சூப்பருடா, சூப்பர் சூப்பர் சூப்பர். இதே மாதிரி நிறைய சர்டிபிகேட் வாங்க.
Thank you.
நீ கை கொடுக்கறதா அவளே கொடுத்துக்கிறா.
Thank you, நான் பண்ணி கொடுத்தேன்.
அட thank you. ஓ, அக்கா பண்ணி கொடுத்ததுக்கு thank you சொன்னியா மயிலு. நீ அக்காவை கை கொடுக்க சொன்னி நான் நினைச்சுக்கிட்டேன். சூப்பர். சரி, கலந்துக்கிறியோ வின் பண்றியோ வின் பண்ணலையோ அடுத்த விஷயம். ஆனா ஸ்கூல்ல நடக்கிற எல்லா போட்டியிலையும் நீ கலந்துக்க. ஓகே, கலந்துக்கிட்டீங்கன்னா அம்மா உனக்கு கிஃப்ட் வாங்கி தருவேன். ஓகே.
அக்கா மாதிரி கலந்துக்கோ.
அக்கா எல்லா போட்டியிலையும் கலந்துப்பா.
இதுல கிஃப்ட் வாங்கினேன்னா இதுல எனக்கு நருட்டோ கிட் வாங்கிட்டாங்க.
நரோட்டோ கிட்டா? இந்த நரோட்டோ நரோட்டான்னு அவளைத்தான் இவளுக்கு பிடிக்குது. சரி இந்தாங்க எடுத்து வைங்க.
அம்மா, இது அக்காவோட பழைய ஐடி கார்டு வச்சிருக்கீங்களா?
நிறைய
அதுல எந்த வச்சிருங்க.
பழையோட சர்டிபிகேட் எல்லாம் வச்சிருக்கனே அதுல. ஐயோ பாத்தியா, விவரம்டா அந்த பிள்ளை. நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, உனக்கு என்னப்பா யூடியூப் சேனல் வச்சிருக்கிற, ஜாலியா மலேசியா போயிட்டு வர, ஜாலியா சூரத் போறீங்க, ஃபிளைட்ல போறீங்க, ஜாலியா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெளியில பாக்குறதுக்கு தான் அந்த பின்பங்கள் ஜாலியா இருக்குது. ஆனா உள்ளுக்குள்ள வந்து பார்த்தா அப்படியெல்லாம் கிடையாது. ஏன்னா இப்ப மலேசியா ட்ரிப்பே வந்து பாத்தீங்கன்னா 4 நாள், போகிறதுக்கு ஒரு நாள் வரதுக்கு ஒரு நாள் சேர்த்துனோம்னா 6 நாள் ஆயிப்போச்சு. 6 நாள் வீட்டை விட்டுட்டு போயிட்டு வந்துட்டு வீடே வந்து பாத்தீங்கன்னா கச்ச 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 கச்சன்னு தான் இருந்தது. மறுபடியும் பழைய நிலைமைக்கு அந்த வீட்டை என் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரதுக்குள்ள போதும் போதும்னு ஆச்சு. இப்பதான் என் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்தேன், அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இந்த சூரத் ட்ரிப் வந்துருச்சு. இது ஒரு 5 நாள் போயிட்டு வந்தோம். பயங்கரமா இருக்குது வீடு. வீட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு, சமையல் வேலையும் பார்த்துக்கிட்டு, பிள்ளைங்களையும் பார்த்துக்கிட்டு, யூடியூபும் பார்த்துக்கிட்டு. இப்ப கேலரியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1000 வீடியோஸ் இருக்கும். அதுல எது ஷார்ட்ஸுக்கு, எது இன்ஸ்டாகிராம் ரீல்ஸுக்கு, எது வந்து அந்த வீடியோ டேக் பண்ணி போடுறதுக்கு, எது லாங் வீடியோக்கு, எது ப்ரொமோஷன் ஷூட்டுக்கு, எது சன்சியா சேனலுக்கு, எது என்னோட சேனலுக்குன்னு பிரிச்சு அதை எடிட் பண்றதுக்குள்ளேயே இப்போ எனக்கு வந்து போதும் போதும்னு ஆயிடும். இந்த வேலைகள் மட்டும் இல்லாம இங்க கம்பெனிக்கு இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வீட்டு வேலைகள்.
இது
இது இல்லாம கம்பெனிக்கு போகணும், பிள்ளைங்களுக்கு சம்பளம் போடணும், பசங்களுக்கு தனியா அவங்களோட சேலரி கால்குலேட் பண்ணி சம்பளம் போடணும், ஸ்டாக் செக் பண்ணணும், என்னென்ன பொருள் இருக்குது இல்லைன்னு, அதுக்கப்புறம் பொருள் எல்லாம் தீந்து போன பொருள் எல்லாம் ரெடி பண்ணணும். இந்த வேலைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கம்பெனியில செய்யணும். அதுக்கப்புறம் வீடு வந்து பாத்தீங்கன்னா இப்படித்தான் இருக்கு, இன்னும் கிளீன் பண்ணல, கச்ச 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 கச்சன்னு தான் இருக்குது. என்ன பண்றது, இத்தனையும் சமாளிச்சு பண்ணங்காட்டி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் நமக்கு வந்து வருது. சில பேர் சொல்றாங்க ஈஸியா போயிட்டு வர்றாங்கப்பா, ஈஸியாலாம் யாருக்குமே எதுவுமே கிடையாது. அதுக்கு பின்னாடி இருக்கிற கஷ்டங்கள் வந்து எல்லாருமே கஷ்டப்பட்டா மட்டும்தான் ஒரு ஒரு நிலைமைக்கு வந்து வர முடியும். நான் வந்து பாத்தீங்கன்னா நல்லா தெளிவாவே சொல்லுவேன், ஒரு 4 வருஷம் ஆச்சு நான் நைட்டு வந்து ஒரு 8 மணி 9 மணிக்கு தூங்கி அப்படிங்கிறது. அந்த தூக்கமே கிடையாது. நைட்டு 12 1 மணி ஆகும். ஏன்னா அந்த டைம்ல தான் சத்தம் இல்லாம இருக்கும். அந்த டைமிங் தான் நான் கரெக்டா உட்காந்து நீட்டா எடிட் பண்ண முடியும், வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியும். ஸோ நைட் தூக்கங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4-5 வருஷமா கிடையாது. ஸோ அப்படிங்கும் பொழுது நிறைய கஷ்டங்கள் பட்டா தான் இந்த இதுக்கு வர முடியும். இப்ப இது எதுக்காகன்னா சில பேர்த்தோட கமெண்ட்ஸ் அவங்களுக்காக ஒரு ரிப்ளை வந்து வந்து பாத்தீங்கன்னா நிறைய நெகட்டிவ்ஸ் வந்து இருக்கும்.
எங்க டீமே வந்து சொன்னேன்.
இப்ப என் புள்ள என்ன ஹோம்ஒர்க் பண்றா, என்ன படிக்கிறா, அதாவது 3வது படிக்கிறா சின்ன புள்ள, பெரிய புள்ள 8வது படிக்கிறாங்கிறது எனக்கு தெரியும், அது நார்மலா பேசிக்கா இருக்கிறது. அது இல்லாம அவங்களுக்கு நாளைக்கு என்ன எக்ஸாம், இப்போ என்ன டேர்ம் டெஸ்ட் நடந்துகிட்டு இருக்கா, சன்சியாவுக்கு ஹாஃப் இயர்லி எக்ஸாம் வரப்போகுதா, எப்போ, அவங்களோட போர்ஷன் என்ன, என்ன படிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு எதுவுமே சத்தியமா தெரியாது. நான் வந்து Sugashthe-யோட பேரண்ட்ஸ் மீட்டிங் போயிருந்தப்ப ஸ்கூலுக்கு. நிறைய பேரண்ட்ஸ் அங்கே வந்துட்டு இந்த இதெல்லாம் புரிய மாட்டேங்குது அப்படின்னு பேரண்ட்ஸ் நிறைய கேள்வி கேட்குறாங்க. எனக்கெல்லாம் என்ன படிக்கிறாங்க, எப்படி இவங்க எல்லாம் இவ்வளோ கேள்வி கேட்குறாங்கன்னா அவங்க அவங்க குழந்தைகளோட அவ்வளோ அட்டாச்மெண்ட் ஆயிருக்காங்க, கேள்வி கேட்குறாங்க. நம்ம வந்து நம்ம குழந்தையோட அவ்வளோ அட்டாச்மெண்ட்டா இல்லையே அப்படின்னு எனக்கு அங்கேயே வந்து ஒரு கில்ட்டியா ஃபீல் ஆச்சு. இப்போ அதான் சொல்றேன், என்ன படிக்கிறாங்க, எந்த அளவுக்கு படிக்கிறாங்கிறது தெரியும், ஆனா மற்றபடியெல்லாம் எதுவுமே தெரியாது. எனக்கு அவங்களோட அந்த படிப்பு நேரத்துல உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கெல்லாம் டைமே இல்லை. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ ஒரு டியூஷன், அவ்வளோ ஹிந்தி டியூஷன், மறுபடியும் இவ்வளோ இந்த டியூஷன் அப்படிங்கிற மாதிரி சேர்த்தி விட்டுருக்கேன். ஸோ டியூஷன் மேம்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா கரெக்டாக அவங்கள வந்து பாத்துக்கிறாங்க. ஸோ அவங்க மேல இருக்கிற நம்பிக்கையில பிள்ளைங்க வந்து விட்டுருக்கேன். எங்கிட்டயுமே நிறைய நெகட்டிவ்ஸ் வந்து இருக்குது. பட் இருந்தாலும் அதையெல்லாம் பண்ணிக்கிட்டு என் பிள்ளைங்களும் என் கஷ்டத்தை புரிஞ்சுப்பாங்க. ஓகே, அம்மா பிஸியா இருக்காங்க.
நாம் நம்ம வேலைகளை செஞ்சுக்கணும் அப்படின்ட்டு அவங்க வந்து அவங்க வேலைகளை செஞ்சுப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 மணிக்கு தானே ஸ்கூல்லேருந்து வந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மணி வந்து ஒரு 4:15 4:30 அந்த டைம் வந்து இருக்கும். ஒரு 5 மணிக்கு பொழுது வந்து பார்த்திங்கன்னா சன்சி டிஃபன் பாக்ஸ் எல்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டு பேக்கெல்லாம் அந்த அந்த இடத்துல வச்சுட்டு அம்மா வாங்க டியூஷன் போகணும் அப்படின்ட்டு வந்து நின்றுவா. அதாவது போகாத பிள்ளைங்களா இருந்தால் போகாது, பட் அவங்களும் என்னோடய சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அம்மா போகணும் கிளம்பணும் அப்படின்ட்டுருவாங்க. ஸோ அவங்களும் எனக்கு ஒத்துழைப்பு தர்றதால, என் ஹஸ்பண்டும் எனக்கு ஒத்துழைப்பு தர்றதால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு என்னால் ஓட்டமும் ஓட முடியுது, கொஞ்சம் எல்லாமே வந்து பண்ணவும் முடியுது. நிறைய பேர் வந்து எங்களால் பண்ண முடியலை, வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு குழந்தைய மெயின்டைன் பண்ணிக்கிட்டு ஒரு பிஸ்னஸ் ஏதாவது பண்ணலான்னா பண்ண முடியலை அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அவங்களுக்காகவும் இந்த வீடியோ. எல்லா ஸ்ட்ரகுளும் எல்லாத்துக்குமே இருக்கத்தான் செய்யும். எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு நம்ம ஓடி உழைத்தால் மட்டுமே இந்தளவுக்கு நாமளும் வந்து பார்த்திங்கன்னா ரெடியாகணும், அதாவது முன்னேற முடியும். இந்த இடத்துல வாய்ஸ் கட் ஆகிடுச்சு, அதனால் வாய்ஸ் ஓவரில் சொல்லிட்டேன். நீங்கள் வந்து எதுவாக இருந்தாலும் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் சமைக்கணும், இந்த டைமில் குழந்தைங்கள ஸ்கூல் கொண்டு போய் விடணும், கூட்டியாரணும், இந்த டைமில் ஹோம்ஒர்க் சொல்லிக் கொடுக்கணும், இந்த டைம் நம்மளோட பிஸ்னஸ் பார்க்கணும், இந்த டைம் யூடியூப் பார்க்கணும் அப்படின்னு நான் வந்து பிரிச்சுப்பேன். அப்படி பிரிச்சுக்கிறனால தான் இந்த அளவுக்கு பண்ண முடியுது.
பாருங்க, வச்ச இடத்துல இதெல்லாம் காலையிலிருந்து இருக்கிறேன், ஆனா எடுத்து வைக்கிறது கூட நேரம் இல்லை. அந்த 1000 வீடியோஸ் இருக்குதுன்னு பாத்தீங்களா, அதை இப்பதான் தொகுதி வாரியா பிரிச்சிருக்கிறேன். என் சேனலுக்கு தனி, சன்சி சேனலுக்கு தனின்னு. இன்னும் அதை வந்து நம்ம ரெடி பண்ணணும். இங்க பாருங்களேன், இந்த ட்ராலி ஓப்பன் பண்ணி வச்சது அப்படியே இருக்குது. தான் ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி, எதுக்கு காலையில பல்லு விளக்குறதுக்கு பேஸ்ட் ப்ரஷ் எடுக்கிறதுக்கு ஓப்பன் பண்ணணும். அதுக்கப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே இருக்குது. இதெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணணும். அப்படியே வாங்க ஒரு கிளான்ஸ் பார்ப்போம். இங்க பாருங்க, எல்லாமே ரெடி பண்ணணும். பழையபடி இந்த வீட்டை என் கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றதுக்கு ஒரு வாரம் ஆயிடும். என் கண்ட்ரோலுக்கு வந்துருச்சுன்னு நான் நினைச்சு சந்தோஷப்படுவேன். அதுக்குள்ள எனக்கு மறுபடியும் ஒரு ட்ரிப் வந்துடும். இல்லைன்னா நான் ஏதாவது ஒரு ஷூட் வீடியோக்கு போகணும். இப்படித்தான் போகுது. ட்ரிப் வந்துருமெல்லாம் இல்ல, ட்ரிப் வந்துருச்சு. இன்னைக்கு நைட்டு, இன்னைக்கு காலையில தானே நான் வந்தேன் பெங்களூர்ல இருந்து. இன்னைக்கு நைட்டு காலையில தான் பெங்களூர்ல இருந்து வந்தோம். ஓகேங்களா? சாரி, பெங்களூர்ல இருந்து சூரத்துல இருந்து பெங்களூர் வந்து, பெங்களூர்ல இருந்து இன்னைக்கு காலையில தான் வந்தோம். சனிக்கிழமை நைட்டே ஒரு ட்ரிப் இருக்குது, கேரளா போகணும். மலேசியா என் ஹஸ்பண்ட் கூட போனேன்.
சூரத் வந்து பார்த்தீங்கன்னா சன்சியா கூட போனேன். அந்த ரெண்டுமே வந்து என்னோட கமிட்மெண்ட்ஸ், அதாவது ப்ரமோஷன் எங்களோட வேலைக்காக நாங்கள் வந்து போனது. ஆனால் இந்த கேரளா போகிறது வந்து பார்த்தீங்கன்னா டூர் வந்து போகலான்னு சொல்லியிருந்தாங்க எல்லாரும் ஃபேமிலியிலிருந்து. அவங்கள கூட சேர்ந்து நானும் வரேன்னு சொல்லியிருந்தேன், அம்மா வீட்டோட டூர் வந்து போகலாம் அப்படின்னு. நானும் சுஸ்தி மட்டும், ஹஸ்பண்டும் வரலைன்ட்டாங்க, சன்சியும் வரலைன்ட்டாங்க. இது வந்து ஒரு 20 நாளைக்கு முன்னாடி பிளான் பண்ணது. அவங்க ரெண்டு பேரும் வரலைன்ட்டாங்க. இப்போ வந்து சூரத் போயிட்டு வந்தங்காட்டி டயர்டாக தான் இருக்குது. சரி, இந்த ட்ரிப்பை கேன்சல் பண்ணிக்கலாமா, வீடெல்லாம் கஜ கஜன்னு இருக்குது, பெண்டிங் வேலையெல்லாம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். என் மனசும் அப்படி தான் சொல்லுது. ஆனால் அந்த பிள்ளை பொக்குன்னு போயிடும். அந்த பிள்ளை மலேசியா போகும்போதும் போயிட்டு வாங்க மம்மி அப்படின்னு விட்டுச்சு, சூரத் போகும்போதும் போயிட்டு வாங்க நீங்களும் அக்காவுன்னு விட்டுச்சு. அந்த பிள்ளை பொக்குன்னு போயிடும். அதனால் பிள்ளைக்காக போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இனி வீடெல்லாம் இப்படி தான் இருக்குது. காலையிலேருந்து எடிட்டிங் வேலையை பார்த்தோம். இப்போ வந்து இருக்கிற டைமிங்கில் கொஞ்சம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு வேலைகள் எல்லாம் முடிச்சு வச்சுட்டு ஆஃபீஸில் போய் பிள்ளைங்களுக்கெல்லாம் சம்பளம் போடணும். நாங்கள் இல்லைனாலும் கம்பெனியை பார்த்து ஒரு வாரமாக நடத்தியிருக்கிறாங்க அந்த பிள்ளைங்கெல்லாம். போய் அதுக்கெல்லாம் சம்பளம் போட்டுவிட்டு எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு கேரளா ட்ரிப்புக்கு கிளம்பணும். அப்படியே வாங்க என்னோட சேர்ந்து நீங்களும் பிளாக் கண்டினியூ பண்ணலாம். நான் தான் இன்னும் கேரளா ட்ரிப்புக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கல. Sugashthe வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சு ரெடி ஆயிட்டா. சரி, அப்படியே வேலைகளை செஞ்சுக்கிட்டே பார்க்கலாங்க.
ஃபைனலாக வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். ஒரு 4:30க்கு ஆரம்பிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். மணி வந்து பார்த்திங்கன்னா 6 ஆச்சு. வீடு ஃபுல்லாகவே கூட்டி விட்டு எல்லாமே க்ளீன் பண்ணி விட்டாச்சு. அது இல்லாமல் கேரளா போகிற ட்ரிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸும் பேக் பண்ணிட்டோம். எனக்கும் Sugashthe-க்கும் நாளைக்கு குளிச்சுட்டு போட்டுக்கிறது, கோயிலுக்கு போட்டு போகிறதுக்கு ட்ரெஸ்ஸு, அப்புறம் நைட்டு போட்டு போகிறதுக்கு சொட்டரெல்லாம் குளிர் இல்லைங்களா, அப்புறம் இப்போ குளிச்சுட்டு போடுறதுக்கான ட்ரெஸ்ஸு எல்லாமே ரெடி. ஃபுல் வீடும் க்ளீன் பண்ணியாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனும் க்ளீன் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் பாத்திரம் மட்டும் கிடக்குது. அப்பா சலுப்பாக தான் இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா துணி வந்து இன்னும், ஆனால் வந்து இந்த துணி மட்டும் துவைக்கலை, அது இனிமேல் தான் துவைக்கணும். இப்போ துவைக்கிறதுக்கு நேரம் இல்லை. நாளைக்கு இதுதான் எல்லாமே புது ட்ரெஸ்ஸுங்காட்டி ஹேண்ட் வாஷ் பண்ணணும். அந்த பாத்திரத்தை கழுவி வச்சுட்டு சமைக்கிறதுக்கு டைம் இருந்தால் சமைப்பேன். அப்படி இல்லைன்னா ஹஸ்பண்டும் சன்சியும் அவங்க ஏதாவது ஒன்று செஞ்சுப்பாங்க வந்து, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 7 மணிக்கு பஸ் வந்துடும்னு சொன்னாங்க. மணி வந்து இப்போ 6. அவ்வளோதான். இந்த பாத்திரத்தை மட்டும் கழுவிட்டு குளிச்சுட்டு கிளம்புனா ரெடி ஆகும். நீ குளிச்சுட்டு பார்க்கலாங்க.
ஆக்சுவலாக இந்த வீடியோவில் அன்றைக்கி நான் பேசும்போது பேசிட்டேன். இப்போ எடிட் பண்ணும்பொழுது தான் பார்க்குறேன், எதுக்கு இத்தனை புலம்பு புலம்பிருக்கிறேன்னு எனக்கே தெரியல. அந்தளவுக்கு புலம்பியிருக்கேன். யார்கிட்ட சொல்லி புலம்புறதுன்னு தெரியலை. அதனால தான் வீடியோவில் ஃபுல்லாக புலம்பிட்டேன் போல். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மணி வந்து ஒரு 6:45 போல் ஆகுது. 7 மணிக்கு பஸ் வரும்னு சொன்னாங்க. எப்படி இருந்தாலும் நம்ம ஊர் டைமிங்கில் சொன்ன டைமிங்க்கு பஸ் வராது, கொஞ்சம் லேட்டாகி தான் வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு ஒரு தக்காளி சாதம் வந்து செஞ்சிடலாம் அப்படின்ட்டு தக்காளி சாப்பாடு வந்து செஞ்சிட்ருக்கேன். குளிச்சுட்டு வந்துட்டேன். நான் குளிச்சுட்டு வந்துட்டு இன்னும் தலையெல்லாம் சீவணும். Sugashthe வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டா.
சரி, 2-3 நாளாக இந்த ஒரு வாரமாகவே வந்து பார்த்திங்கன்னா கடையிலேயே தானே சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதனால் இது வீட்டு சாப்பாடு சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதனால் சிம்பிளாக ஒன் பாட் ரைஸாக தக்காளி சாதம் செஞ்சிடலான்னு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். தக்காளி சாதம் செஞ்சு முடிச்சுட்டேன். பஸ்ஸு பக்கத்தில் வந்துருச்சுன்னு ஃபோன் பண்ணிட்டாங்க. சாப்பாட்டை விட்டுட்டு போகிறதுக்கும் மனசில்லை. அப்படியே ஒரு 2-3 தட்டில் கொட்டி ஆற வச்சுட்டாங்க. மேல் வீட்டு பாப்பாவும் சன்சியும் வந்து பார்த்திங்கன்னா ஆற வச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக, நிறைய போட்டால் கூட ஆறாது இல்லைங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஆற வச்சு கொண்டு வந்து இந்தாங்க சாப்பிடுங்க அத்தை அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்தாங்க. சாப்பிடாம போகிறதுக்கும் மனசு இல்லை. சூரத்தில் வந்து நல்ல சாப்பாடு கிடச்சிது. பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு சாப்பாடு சாப்பிடணும் போல் இருந்தது. அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். 7 மணிக்கு பஸ் வரும்னாங்க. மணி வந்து 8 ஆக போகுது. இப்போ தான் வந்து பஸ் வந்துக்கிட்டு இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்படியே சாப்பிட்டு குடு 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 குடுன்னு ஒடியாந்து பஸ்ஸு ஏறியாச்சு. இந்த 55 பேர் போவாங்க இல்லைங்களா ட்ராவல்ஸு, அந்த பஸ்ஸு தான் வந்து வந்திருக்கு. நானும் சுகஸ்தியும் ஒரு சீட் கொடுத்து நல்லா ஒரு ஜன்னலோரம் சீட் பிடிச்சி உக்காந்துக்கிட்டோம். ஹஸ்பண்ட் கூட ஒரு வாரம், சன்சியா கூட ஒரு வாரம், சுகஸ்தியா கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ண போகிறேன். குட்டி பிள்ளையும் பொக்குன்னு போயிடும். அதனால் பாப்பாக்காகவே இந்த ட்ரிப் வந்து கிளம்பி வந்துட்டோம். கோயிலுக்கு போகும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இங்கே திண்டல் மலையில் வந்து 2 பஸ்ஸில் வந்து நாங்கள் கிளம்புனோம். 2 பஸ்ஸையும் நிறுத்தி சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்புனோம். சாமி கும்பிட்டதுக்கப்புறம் ஒரு 2 பாட்டு சாமி பாட்டு போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் பாட்டு போட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் அதாவது வலுசு பிள்ளைகள் நாங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸில் லாஸ்ட் சீட்டில் வந்து பொட்டாட்ட உக்காந்துக்கிட்டோம். எங்கள் பெரியப்பா, சித்தப்பா, அம்மா, சித்தி, பெரியம்மான்னு எல்லாரும் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் பாட்டை போட்டு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு 2 கப்புள் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு 2 கப்புள் வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள்லாம் உட்காந்து இந்த பெரியவங்கள்லாம் டான்ஸ் ஆடுறத வேடிக்கை பார்த்துக்கிட்டு வந்தோம். காலம் எப்படியெல்லாம் மாறிடுச்சு பாருங்கள். எங்கள் ஊர் எல்லாம் ட்ரிப்பு போனால் இப்படி தான் பாட்டை போட்டு விட்டு நல்லா டான்ஸ் ஆடிக்கிட்டு வருவாங்க. எல்லாத்துக்கும் டான்ஸ் ஆடணும்னு ஆசையாக தான் இருக்கும். ஆனால் வயசாயிடுச்சு, யாராவது என்னாவது சொல்லுவாங்களோ அப்படிங்கிறதுக்காகவே ஆட மாட்டாங்க. ஆனால் இங்கே பாருங்கள், அப்படியெல்லாம் இல்லை. ஃபுல்லாக பயங்கரமான டான்ஸு தான். பெரியவங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் போல் டான்ஸ் ஆடினாங்க. எனக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 மணி நேரத்துலேயே நல்லா தூக்கம் வந்துருச்சு. பேனு நல்லா படுத்து தூங்கிட்டேன். காலையில் ஒரு 5 மணி போல் எழுப்புனாங்க. குருவாயூர் வந்தாச்சு எழுந்துரு கௌரி அப்படின்னாங்க. அப்போ தாங்க எழுந்தேன். எழுந்துட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோட்டல் ரூம் வந்து புக் பண்ணிட்டாங்க. எல்லாத்துக்குமே வந்து குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டு வந்துட்டோம். இந்த இது வந்து அப்படியே டிசைன் டிசைனாக ஜடை வந்து போட்டு விட்டா அப்படி இந்த பையன். இந்த கிளிப்போட ரேட்டு 30 ரூபாய் என்னமோ, நல்லா டிசைன் டிசைனாக இருந்தது. எங்கள் அம்மாவை தான் நான் போய், அம்மா நீ ஒன்று போட்டுக்கோ அழகாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். இங்கே பாருங்கள், எங்கள் அம்மா ஒன்று வந்து போட்டுக்கிட்டாங்க. எல்லாருமே குளித்து கிளம்பி ரெடி ஆகிட்டு குருவாயூர் கோயிலுக்கு வந்து போகலாம் அப்படின்ட்டு கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கோம். குருவாயூர் கோயிலேருந்து ஒரு 5 நிமிஷம் நடந்து போனோம்னாவே நாங்கள் தங்கியிருக்கிற ரூம் வந்து வந்துடும். அந்த இடத்துல தான் ரூம் வந்து போட்டிருந்தோம். இப்போ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கிளம்பி கோயிலுக்கு நடந்து போய்கிட்டு இருக்கோம். Sugashthe-க்கு செம்ம ஜாலி. அம்மா நீங்கள் வந்து என்னை கோயிலுக்கு கூட்டிகிட்டு வர மாட்டீங்க, கேரளா கூட்டிகிட்டு வர மாட்டீங்க, டயர்டாக இருக்குன்னு சொல்லிடுவீங்கன்னு நினச்சேன் அப்படின்னு சொன்னால், அப்படியெல்லாம் இல்லை தங்கம், அக்கா கூடயும் அப்பா கூடயும் போனேன்ல, அதனால் உன் கூடயும் உன்னையும் கூட்டிகிட்டு வந்துட்டேன் தங்கம் அப்படின்னு சொன்னால் அவளுக்குமே ரொம்ப சந்தோஷம். குருவாயூர் கோயில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நான் வந்ததில்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம். உங்கள் எல்லாத்துக்குமே ஆஸ் யூஷுவல் தெரியும், எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் அப்படின்னா ரொம்ப அந்தளவுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். கிருஷ்ணர் கோயிலுக்கு வர்றதுக்கும் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் வந்த டைம் காலையில் ஒரு 7:30 8 மணி போல் வந்தோம். சரியான கூட்டங்க, சும்மா கூட்டமெல்லாம் கிடையாது, சரியான கூட்டம்னு சொல்லணும். அந்தளவுக்கு கூட்டமாக இருந்துச்சு. இதுதான் குருவாயூர் கோயில் கோபுரம். எல்லாரும் பார்த்து அப்படியே தரிசனம் பண்ணிக்கோங்க. ஃபோனெல்லாம் வந்து வெளியில் பிடுங்கி வச்சுட்டாங்க திருப்பதி மாதிரியே. அதனால் கோயிலுக்குள்ளேயெல்லாம் வந்து வீடியோ வந்து எடுக்க முடியல. ஆனால் ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க அந்த கோயில், அந்த கோபுரம் அமைப்பு எல்லாமே நல்லா இருந்தது. ஆனால் நல்லா வித்தியாசமாக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற கோயில்களுக்கும் கேரளாவில் இருக்க கோயில்களுக்கும் ரொம்ப வித்தியாசம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருந்தது. நல்ல அந்த கட்டடக்கலைகளில் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசம் வந்து தெரிஞ்சுது. சரியான கூட்டம். நாங்கள் வந்து ஒரு 7:30 8 மணி போல் வந்தோன்னு சொல்ல இல்லைங்களா, பயங்கர கூட்டம். எனக்கு அந்த கூட்டத்தில் நிற்கிறதுக்கே பயமாக இருந்தது. ஏன்னா இப்போ தான் சூரத்தும் போயிட்டு வந்தங்காட்டி செம டயர்டாக வேறு இருந்ததா, அதனால் கூட்டத்தில் நிற்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அதாவது ஏதாவது ஸ்பெஷல் தரிசனம் அந்த மாதிரி ஏதாவது இருக்குதான்னு கேட்டு பார்த்தோம். ஸ்பெஷல் தரிசனம் வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபா தரிசனம் மட்டும்தான் இருந்தது. அதுக்கும் கம்மி தரிசனமெல்லாம் எதுவுமே இல்லை. ஒன்று ஃப்ரீ தரிசனம், இல்லைன்னா 1000 ரூபா தரிசனம் அப்படின்னு சொன்னாங்க. 1000 ரூபா தரிசனத்தில் சாமி பார்க்குறதுக்கு ஒரு அரை மணி நேரம் போல் ஆகும்னு சொன்னாங்க. சரி பரவாயில்ல, டயர்டாகவும் இருக்குது, 1000 ரூபா தரிசனத்துலேயே பார்த்துடலாம் அப்படின்ட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபா தரிசனத்துக்கு வந்து போயிட்டோம். அரை மணி நேரம் ஆகும்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் வந்து ஒரு 10 நிமிஷம் தான் சாமி வந்து கும்பிட்டு வந்துட்டோம். வெயிட் பண்ணியிருந்தா பண்ணியிருக்கலாம். நாங்கள் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், ஒரு வாரமாக சுற்றிட்டு வந்தங்காட்டி செம்ம டயர்டு, நிற்கிறது கூட கொஞ்சம் சலுப்பாக இருந்த மாதிரி இருந்தது. வெயிட் பண்ணுறவங்க இங்கே பாருங்கள், இங்கே இவ்வளோ க்யூ, இது எல்லாமே தாண்டி ஒரு 5-6 மணி நேரம் ஆச்சு எல்லாருமே சாமி கும்பிட்டு வர்றதுக்கு. ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா டயர்டாக இருந்தங்காட்டி அப்படியே குட்டீஸையும் கூட்டிகிட்டு போய் சுவாமி கும்பிட்டு நேராக நாங்கள் தங்கியிருந்த இடத்துக்கு வந்து வந்துட்டோம். இங்கே நாங்கள் தங்கியிருந்த இடத்துலையே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. காலையில் சாப்பாடு, மத்தியானம் சாப்பாடு, நைட் சாப்பாடுன்னு எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. சமையலுக்கு வந்து கூடயே ஆள் வந்து கூட்டிகிட்டு போயிட்டோம். பஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா சமையல் திங்ஸ் எல்லாமே வந்து கொண்டுக்கிட்டு வந்துட்டாங்க. அதனால் கடையில் எல்லாம் எந்த சாப்பாடுமே வாங்கலை. எல்லா சாப்பாடுமே வந்து காலையில், மதியம், நைட்டு 3க்குமே சமைச்சு வந்து கொடுத்துட்டாங்க. காலையிலத்துக்கு வந்து வெண்பொங்கல், அப்புறம் சாம்பார், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உப்புமா, கோதுமை உப்புமா, தயிர் பச்சடி இதெல்லாம் வந்து இருந்தது. நம்ம வீட்டிலேருந்து ட்ரிப்பு போயிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வர்றது 3 வேளை சாப்பாடு எல்லாத்தோடையும் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாய் ஆச்சு ஒருத்தருக்கு. எனக்கு 1000 ரூபா, Sugashthe வந்து சின்ன பிள்ளை அப்படிங்காட்டி ஆஃப் டிக்கெட் தான் வந்து போட்டாங்க, 1500 ரூபா. எங்களுக்கு வந்து மொத்தமாக டோட்டலாக அவ்வளோதான் ஆச்சு. ஃபஸ்ட்டு வந்து குருவாயூர் டெம்பிளுக்கு போனோம். அங்கே போய் சாமி கும்பிட்டு மதியம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு 2-3 இடங்களுக்கு பீச்சு, அங்கே நியரஸ்ட்டில் இருந்த யானைகள் சரணாலயம், இன்னொரு கோயிலுக்கு, அந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் வந்து போயிட்டு வந்தோம். காலையில் சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா மதிய சாப்பாடும் செஞ்சுட்டாங்க. செஞ்சு பஸ்ஸில் எடுத்து வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் நாங்கள் போகிற இடத்துல கொண்டு போய் விட்டுட்டு சாப்பிட வச்சுக்கிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குருவாயூர் டெம்பிளில் சாமி கும்பிட்டு பக்கத்துலேயே இருந்த அந்த குருவாயூர்கிட்டேயே இருந்த ஒரு பீச்சுக்கு வந்து வந்தோம். பீச்சுனா Sugasthi-க்கு ஏன் தான் அவ்வளோ பிடிக்குதுன்னே தெரியல, ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு. பீச்சை பார்த்ததையும் அம்மா குளிக்கட்டுமா அப்படின்னு கேட்டால், நாங்கள் வேறு எக்ஸ்ட்ரா ட்ரெஸ்ஸு கொண்டுக்கிட்டே வரல. எப்போவுமே கொண்டு வருவோம், ஆனால் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக ஞாபகம் இல்லை, கொண்டுகிட்டே வரல. சரி நீ குளிசாமி, வேணும்னா இங்கே ஏதாவது ஒரு துணிக்கு எது வாங்கி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை குளிக்க விட்டுட்டேன். இந்த பீச்சில் வந்து இந்த மாதிரி உப்பில் ஊற வச்சுருந்தாங்க இல்லைங்களா, இது வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நான் இதை பார்த்ததையும் ரொம்ப பழசாக இருக்குமோ என்னமோ, இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் Sugasthi தான் வேணும் வேணும்னு கேட்டா. அடம் பிடிச்சி கேட்டங்காட்டி அவளுக்கு ஒன்றே ஒன்று வாங்கி கொடுத்தேன். அவள் சாப்பிட்டு அம்மா சூப்பராக இருக்குன்னா, நானும் அதுக்கப்புறம் சாப்பிட்டு பார்த்தேன் பாருங்க, செம்ம டேஸ்ட்டுங்க, ரொம்பவே சூப்பராக இருந்தது அந்த உப்பில் ஊற வச்சது. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக ட்ரை பண்ணணும் அப்படின்னு இருக்கேன். அப்படியே பீச்சுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், குட்டீஸ் எல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா குளித்தாங்க. நாங்கள்லாம் மாளாத ஃபோட்டோ வந்து எடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்படி நின்று ஒரு போஸு, அப்படி நின்று ஒரு pose, shorts video, long video, ஃபேமிலியாக நிற்கிறது, ஃப்ரெண்ட்ஸாக நிற்கிறது அப்படின்ட்டு எல்லோரும் ஜாலியாக நின்று ஃபோட்டோ வீடியோஸ் எடுத்துக்கிட்டு இருந்தோம். சன்சியும் நானும் ட்ரிப்பு போனோம், ஹஸ்பண்டும் நானும் ட்ரிப்பு போனோம். அந்த ட்ரிப் எல்லாத்த விட இந்த ஃபேமிலியாக வந்த ட்ரிப் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்ததுங்க. என்ன தான் சொல்லுங்கள், தனியாக போகிறத விட இந்த மாதிரி ஃபேமிலியாக சேர்ந்து போகிறது தான் நல்லா ட்ரிப் வந்து ஜாலியாக இருக்கும். தங்கச்சி பொண்ணும் எங்கள் கூட வந்து வந்திருந்தா. ரம்யா வந்து வரல, அவளுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸாம்ஸ் இருக்குது, அதனால் அவள் வந்து வரலைன்ட்டா. மணியுமே வரல. எங்கள் வீட்டிலேருந்து நான், அம்மா, அப்பா, சன்சி வரல, Sugasthi, அப்புறம் தங்கச்சி பொண்ணு, சித்தி, அத்தை, நாங்கள்லாம் தான் வந்தோம். நான் வந்து இது வந்து வாங்கி சாப்பிட்டு அப்புறம் இங்கே வந்து சொன்னேன், இது வந்து இந்த மாங்காய் வந்து வாங்கி சாப்பிட்டேன், டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது அப்படின்னு சொன்னேன்னா, சரி எல்லோரும் வா போய் வாங்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்துட்டு ஆளுக்கு ஒரு பீஸ் வாங்கி சாப்பிட்டோம். நிஜமாவே டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்ததுங்க. இது வந்து யூடியூப்பில் பார்த்து எப்படி செய்யணும்னு வீட்லேயும் வந்து செஞ்சு வைக்கலான்னு பார்க்குறேன். சலுப்பு தான், டயர்டு, முடியலை, ரொம்ப ஒரு மாதிரியாக தான் இருக்குது. அதாவது அந்த கேரளா ட்ரிப்பு முடிக்கும் பொழுதெல்லாம் போதும் போதுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் குழந்தைங்க சந்தோஷத்துக்காக நாமளும் ஒரு நாள் போய் ஜாலியாக இருந்துட்டு வந்தால் ஒன்றும் தப்பு இல்லைங்கிற மாதிரி தான் இருந்தது. இது வந்து கேரளாவில் கட்டியிருக்கிற அந்த வீடு எல்லாமே பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. எல்லா வீடுமே அந்த நம்ம ஊர்லேயே தமிழ்நாட்டிலேயே இந்த மாதிரி வீடு வந்து இப்படி கட்ட மாட்டேங்கிறாங்க. வீடு மாடி வீடு கட்டிட்டு வெளியில் கார் பார்க்கிங்க்கு வேணால் அந்த கேரளா கோப்பு போடுறேன்னு சொல்கிறாங்க. இந்த கேரளா வீடு எல்லாமே பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த பீச்சில் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த யானைகள் சரணாலயத்துக்கு வந்து வந்தோம். உள்ள என்ட்ரி டிக்கெட் 20 ரூபாயே என்னமோ சார்ஜ் பண்ணாங்க. எதுக்குடா இவ்வளோ 20 ரூபா தான் இருந்தாலும் எதுக்கு நம்ம இவ்வளோ கொடுத்து போய் பார்க்கணுமா, இல்லை பார்க்காம டயர்டாக இருக்குது பஸ்லேயே உக்காந்துக்கலாமான்னெல்லாம் நான் வந்து யோசித்தேன். ஆனால் 20 ரூபாய்க்கு இவ்வளோ யானையை கட்டுவாங்கங்கிறது அங்கே போய் தாங்க தெரிஞ்சுது. கிட்டத்தட்ட ஒரு 50 யானைக்கு மேலே இருந்தது.
எல்லாமே பெரிய பெரிய யானைகள். அட்டேங்கப்பா, கட்டி போட்டு வச்சுருந்தாங்க. ஒரு யானை அவுத்துட்டு வந்தாலும் அவ்வளோதான், நாம காலி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இங்கே பாருங்கள், நிறைய யானைகள் பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்தது. எனக்கு யானைனாவே நார்மலாக பிடிக்கும், ஏறி சவாரி செய்யணும் அப்படின்னு எல்லாம் நினைப்பேன். அத்தனை யானையும் ஒரே இடத்துல பார்த்தது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃபஸ்ட்டு குருவாயூர் கோயிலுக்கு போயிட்டு அங்கேயே காலையில் சாப்பாடு சாப்பிட்டோம். சாப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா பீச்சுக்கு போனோம். அதுக்கப்புறம் யானைகள் சரணாலயத்துக்கு போனோம். யானைகள் சரணாலயத்துக்கு போயிட்டு அப்படியே வெளியில் வந்துட்டு நல்லா பார்க்கிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய இடம் வந்து விட்டுருந்தாங்க. அங்கேயே வந்து உட்காந்து நான் மதிய சாப்பாடு வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. மதியத்துக்கு ஒயிட் ரைஸ், பருப்பு சாம்பார், ரசம், பொரியல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்பளம், பப்படமெல்லாம் கொடுத்தாங்க. பப்படம் எல்லாமே வந்து தயிர் எல்லாமே வந்து கொடுத்தாங்க. நல்ல திருப்தியான சாப்பாடு, மதிய சாப்பாடு. வீட்டு சாப்பாடு சாப்பிடுவோம் இல்லைங்களா, அதே மாதிரியான டேஸ்ட்டில் நல்லா சூப்பராக இருந்தது. நல்லா வயிறார சாப்பிட்டு பஸ்ஸில் ஏறி உக்காந்தது தான் தெரிஞ்சுது. பயங்கரமான தூக்கம் எனக்கெல்லாம். தூங்கி எழுந்ததுக்கப்புறம் இன்னொரு ஒரு கோயிலில் கொண்டு போய் இறக்கி விட்டாங்க. அது என்ன கோயில்னு எனக்கு தெரியலை. அந்த கோயிலுமே வந்து பார்க்குறதுக்கு அப்படியே அந்த கேரளா டைப் கோயில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கட்டடக்கலையெல்லாம் அந்த மாதிரி தான் இருந்தது. உள்ளே வந்து நிறைய சாமி வந்து சிவன், விஷ்ணு, பெருமாள் எல்லாமே இருந்தாங்க. ஐயப்பன், அந்த மாதிரி எல்லா சாமியுமே கலந்த கோயில் மாதிரி இருந்தது. நல்ல பெரிய கோயில். வெளியிலிருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சின்னதாக இருந்தது. உள்ளே போனதுக்கப்புறம் நல்ல பெரிய கோயில். அங்கேயும் சாமி தரிசனம் பண்ணணும். அப்படியே எல்லாரும் பஸ்ஸு முன்னாடி நின்று குரூப்பாக ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம். இத்தனை பேர், ஒரு 100 பேர்த்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரிப்பில் வந்து நாங்கள் வந்து போயிட்டு வந்தோம். நல்லா ஜாலியாக இருந்தது. லாஸ்ட்டாக இந்த சுவாமி கோயிலில் தரிசனம் முடிச்சுட்டு பஸ் ஏறி படுத்தது தான். அம்மா ஈரோடு வந்துருச்சு, எந்திரி, உங்கள் வீடு வந்துருச்சு, இறங்குன்னு சொன்னாங்க. அப்போ தான் எழுந்து இறங்குனேன். எப்படியோங்க ஃபேமிலியில் இருக்கிற எல்லாத்துக்கூடையும் ட்ரிப்பு போயிட்டு வந்தாச்சு. இன்னொரு ஒரு மாதம் 1.5 மாதத்துக்கு எந்த ட்ரிப்பும் பிளான் பண்ணாதீங்க, என்னால் முடியாது. எந்த ட்ரிப்பாக இருந்தாலும் ஆனுவல் எக்ஸாம் லீவில் பார்த்துக்கலான்னு சொல்லி விட்டுட்டேன். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.